நான்கு சபைகளில் ஆட்சி அமைக்க தமிழரசு இடமளிக்க வேண்டும், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி கோரிக்கை என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் மற்றொரு முக்கியமான தகவலாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. இப்போது ஒவ்வொரு பக்கத்திலும் ஆட்சி அமைப்பதற்கான இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழரசு கட்சிக்கும் அதே போல ஜனநாயக tamil தேசிய கூட்டணிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் போதுதான் இவ்வாறான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. வடகிழக்கு மாகாணங்களில் தமிழரசு கட்சி முன்னிலையில் வகிக்கும் உள்ளூராட்சி மன்றங்களில் கட்சிக்கு ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ள ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, இருப்பினும் நல்லெண்ண அடிப்படையில் 4 பிரதேச சபைகளில் தாம் ஆட்சி அமைப்பதற்கு தமிழரசு கட்சி இடமளிக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வடகிழக்கில் 35 சபைகளில் முதலில் பெற்ற நிலையில் அச்சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தார்மீக அடிப்படையில் ஏனைய tamil முஸ்லிம் கட்சிகள் ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்று சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு நிலையில்தான் இப்போது நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை சுமந்திரனின் இல்லத்தில் யாழ்ப்பாணத்தில் நேற்று தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பதில் பொதுச் செயலாளர் எம். சுமந்திரன் ஆகியோரும், ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் சார்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், parliament உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் வேந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். அதன்படி தமிழரசு கட்சி கோரியது போன்று அக்கட்சி முதல்நிலை பெற்றிருக்கும் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தாம் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகள் தெரிவித்தார்கள். அதேவேளை ஏற்கனவே வவுனியா மாநகர சபையில் தமது ஜனநாயக tamil தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தமிழரசு கட்சி இணக்கம் தெரிவித்திருக்கும் நிலையில் நல்லெண்ண அடிப்படையில் மாந்தை மேற்கு பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை மற்றும் சாவகச்சேரி பிரதேச சபை ஆகிய 4 உள்ளூராட்சி மன்றங்களிலும் தாம் ஆட்சி அமைப்பதற்கு இடமளிக்க வேண்டும் எனவும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு பதிலளித்த தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் தமது கட்சி முன்னிலையில் வகிக்கும் உள்ளூராட்சி மன்றங்களில் தாமே ஆட்சி அமைக்க வேண்டும் என ஏற்கனவே தமிழரசு கட்சி அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், ஆகவே இது பற்றி தமது கட்சியின் மத்திய குழுவில் கலந்துரையாடிய பின்னரே வெகு விரைவில் தீர்மானத்தை அறிவிக்கப் போவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள்.